எப்பாடே இவங்க தான் பெரிய உத்தமைங்க, சாண்ட்ரா பெரிய உத்தமி அப்படின்ற மாதிரி பார்வதி கமருதீன் தான் இது வரைக்கும் இதில் எல்லா தப்பும் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி திருப்பிட்டாங்களேடா, எவ்வளோ ட்ரிக்ஸாக இதை பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதிக்கு பயங்கர ப்ரெஷர். காலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்வதி கமருதீனை வெளியே தூக்குங்க, வெளியே எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக சீர்கேடுக்கு இருக்கிறவங்க, அப்புறம் இந்த மாதிரி ஏற்கனவே பார்வதி ஹேட்டர்ஸ், இந்த மாதிரி அவ்வளோ பேர் ஒரு பொண்ணை அவருடைய வாழ்க்கையை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு தீராங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது வெளியே போன பார்வதி கமருதீனும் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், அவங்க கண்டிப்பாக நல்லா தான் இருக்க போகிறாங்க. ஆனால் உள்ள ஒரு வன்மத்தை வச்சுட்டு வெளியே நடிச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வாழ்க்கையில் கண்டிப்பாக உருப்பட போகிறதில்ல. இது வந்து நான் சொன்னால் எல்லாரும் வந்து என்னை பைத்தியக்காரன்னு சொல்லுவீங்க, சொல்லிட்டு போங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. But I have to stand for the right அப்படிங்கிறதுனால நான் இதை பேசுகிறேன். இதுக்கு வந்து எனக்கு எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா மனசில் பட்ட சில விஷயங்கள் நான் பேச வேண்டியிருக்கு அப்படின்றதுனால கண்டிப்பாக பேச போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு லைக் போடுங்க. இப்போ வீடியோ கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் நேற்று இரவுலேருந்து பயங்கரமாக இருந்தது. அதாவது கன்ஃபர்ஸ் பண்ணிட்டாங்கங்க, டாக் பார்க்கிங் எங்களால் தான் ஆச்சு, நாங்கள் தான் முத்தம் கொடுத்துட்டோங்கிறத சொல்லிட்டாங்க. அது கமருதீன் சொல்லிட்டாரு, சார் நம்ம சமாளிச்சிருவோம், எப்படின்னா நம்ம பார்த்துப்போம்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாமா டிவி என்ன பண்ணுறான், இதை என்கரேஜ் பண்ணிட்டான். அதை காட்டவும் இல்லை, இதுதான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் கிடையாது, அப்படியே வந்து விட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் இவங்க தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. மகத் யாசிகா இருக்குது, பாவனி அமீர் இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. கவின்லாம் வந்து சீசன் 3ல் பண்ணாததெல்லாம் வந்து ஒரு சின்ன விஷயம்தான் இவங்க பண்ணதெல்லாம், அதை கம்பேர் பண்ணும்போது சரியா. அப்படிப்பட்ட மக்கள் மனசில் அவங்க வந்து பெரிய ஹீரோவாக தான் ஆயிருக்காங்க. வெளியே போகும்போது ஆரோ வந்து டைட்டில் வின் பண்ணியிருக்கான், ஆரோ ஓவியா சீசனில் மருத்துவ முத்தா அதெல்லாம் ட்ரெண்ட் ஆச்சு. சரி, அதை வச்சு இவங்க கனெக்ட் பண்ணிட்டாங்க, ரைட்டு. அதை வச்சு இவங்க பேசக்கூடாது, நார்மலைஸ் பண்ணிட்டாங்க, ரைட்டு. ஆனால் எல்லாத்தையும் வந்து வெளியேற்றிருக்கணும். அப்பயே பாரதி கமருதீன் அப்போல்லாம் வந்து தூக்கலை, சரி விட்டாங்க, ரைட். அப்போ இவங்களே வந்து இப்போ கன்ஃபெஷன் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி நாங்கள் தான் அப்படின்ட்டு. இன்னைக்கு காலைல கூட பாரதி வந்து சொல்கிறா, இதை வச்சு ஒரு கேம் வந்து அவள் திருப்புவாங்கிறத எனக்கு தெரியாமல் போச்சு, ஏன்னா இதை நான் அவகிட்ட சொல்லக்கூட கிடையாது, ஆனால் அதை கனெக்ட் பண்ணி அவள் வந்து விளையாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணது இருக்குது, அவன் உண்மைதான் அப்படின்றத வந்து கன்ஃபஸ் பண்ணிட்டான். ஸோ அப்படி இருக்கும்பொழுது பார்வதி கமருதீன் இந்த ஆக்டுக்கு வெளியேற வேண்டும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு 2 வாரம் முன்னாடியே, ஆனால் தூக்கலை, கண்டென்ட்டுக்காக மாமா டிவி என்ன பண்ணிட்டான், வச்சிட்டான். சரி, இதில் வந்து அவங்கள குத்தம் சொல்ல முடியாது மாமா டிவி, ஏன்னா மாமா டிவி வந்து கண்டென்ட் தான் பார்ப்பான் எப்பயுமே. ஓகேவா? ஸோ இது வந்து நடந்துட்டு இருக்கு. நேற்று நைட் என்ன ஆகுதுன்னா, இதை சொல்லி முடிச்சுட்டு அடுத்து வந்து கமருதீன் வந்து தூங்கிட்டான்னு சொல்லி வெளியேற்றிடுறாங்க. அடுத்து திவ்யா வெளியே போயிடுறாங்க. அடுத்து பார்வதியும் வந்து தூங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறிடுறாங்க. இப்போ இந்த நடிப்பு அரக்கியுடைய பெர்ஃபார்மன்ஸை பாருங்களேன். அதாவது கமருதீன் வெளியே வந்துட்டு என்னன்னு பார்க்க வரான். பார்க்க வந்தோடனே ஐயோ பேயை பார்த்த மாதிரி வந்து அலறுது, அவன் ஏதாவது பண்ணிடுவான் என்ன அப்படின்ட்டு, யாரா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, ஒருத்தன் வரான் அப்படிங்கிறப்ப நீங்கள் பயப்படுறது உங்களுக்கு தெரியும்ல, அது ட்ராமாவாக இருக்கும் அப்படின்ட்டு. க்ளீனாக ட்ராமா தான். உடனே சாப்பிட்ற யாரோ நாங்கள் இருக்கோம், நாங்கள் இருக்கோம், நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முட்டை போட வர்றப்ப ஏதோ வரான். பார்வதி அங்கிட்ட வந்துட்டு நிற்கிறப்ப அங்கேருந்து பார்த்துட்டு பார்வதி பார்வதின்னு சொல்லிட்டு ஓடுறான்.
அப்படின்னு பார்த்தா பார்வதி சபரியை பார்த்து ஓடணும், கண்ணை கலக்கிட்டான்ட்டு அவன் அக்ரஷனை பார்த்து ஓடணும். இதெல்லாம் ஒரு கேம் அப்படிங்கிறத ஒரு அடிப்படை புரிதலே இல்லாமல் அவங்க தள்ளி விட்டாங்க. ரைட்டு, அது பிக் பாஸ் பார்த்து பாருல. அந்த ஒரு பேசிக்கான ஒரு சென்ஸே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமை கேமாக அணுகாமல் இவங்க வந்து ஐயோ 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 அப்படின்ட்டு மலையாள பிக் பாஸ் இதே கார் டாஸ்கில் எவ்வளோ கேவலமாக நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அமுக்கி தள்ளி கொலை பண்ண கூட துணிஞ்சிட்டாங்க எல்லாம். சரியா? நான் அதுக்காக பார்வதியோட ஆக்டிங் ஜஸ்டிஸ் பண்ண விரும்பலை. தப்பு தான், நல்லா தள்ளி காலை விட்டு கேவலங்கிட்டான் பண்ணது தப்பு தான். ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் மறந்துட்டீங்களேடா. அப்படியே என்னமோ இவங்க மட்டும்தான் குத்தம் பண்ண மாதிரியும் அவ்வளோ தூரம் வந்து இவங்களை தாக்குறீங்க. சாண்ட்ராலாம் அப்படியே லிட்டரலாக தெரியுது, பயங்கரமான ஒரு ஆக்டிங், நல்ல கோச், சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. அதாவது ஒரு இஷ்யூ வச்சு ஒருத்தவங்களோட லைஃப்பை காலி பண்ணணுங்கிறத சாண்ட்ரா நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க அசால்ட்டாக சொல்லி கொடுத்துருவாங்க. எப்படி இந்த வெளியே சில தற்கொலை இதெல்லாம் இருக்குல்ல, ஒரு பொண்ணோட லைஃப்பை வந்து காலி பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களே, அந்த மாதிரி உள்ள ஒரு தற்கொலை இது சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும். சரியா? அதுவும் கேடுகெட்ட தற்கொலை, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கேடுகெட்டத்தனம் வேலை செய்யும் தற்கொலை அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. இந்த போர்ஷன் மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பயங்கரமாக பயப்படுறாங்களா எல்லாம் வந்து நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் இருக்கோம்னு சொல்லி ஒரு நடிப்பு போடுறாங்க. இதில் சபரிக்கு நீ பயப்படாத, உன்னை மீறி என்னை மீறி தான் உன்னை கை வைப்பான் அப்படி இப்படின்றான். டேய் ஓப்பனாக சொல்கிறேன் சபரி, உனக்கு வெளியே போனால் லைஃபே இல்லை. சீரியஸாக சொல்கிறேன், நீலாம் ஒரு மனுஷனே இல்லை. முத இதே தான் அந்த பொண்ணுக்கு நடந்துச்சு. அப்போ வந்து நான் வேணும்னே தான் அடித்தேன். விக்ரம் அந்த குண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் நான் தள்ளி விட்டேன் உண்மைதான், அவன் அப்படிதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ரா அப்போ அப்படியா சிரிச்சுட்டு தான் இருந்தா. கண் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? அதை கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் என்னதுங்க, இதெல்லாம் அடியா சாண்ட்ரா பண்ணது? ட்ரிப்ஸ் போட்டு ஃபிக்ஸ் வந்தால் ஒரு மணி நேரம் அவன் ஹாஸ்பிட்டல் வர்றது தெரியுமா? 3 மணி நேரம் அவன் தூங்குறதுக்கு, தூங்கி எழுச்சிக்கிறது. என்னங்க ட்ராமா அது? சரியா? இதை விட்டுருங்க. ஒரே ஒரு பர்சன் நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணோம்னா அது கானா வினோத் மட்டும்தான். ஏன்னா அவர் அதை பற்றி கவலைப்படல. ஏன்னா அவர் தோத்துட்டார், அது ரெண்டாவது விஷயம். ஒரு ஹியூமனிட்டிக்கு ஏஞ்சி போனது. சபரி அங்கே பண்ணதெல்லாம் சரியான நடிப்பு, நடிப்பு அரக்கன் வெளியே வந்து. ஏன்னா அவன் ஜெயிக்கக்கூடிய மேட்ச் அது, என்ன ஜெயிச்சிருப்பான். காரத்துக்கு போடுறதுன்னு அரோரா வெளியே வராதுன்னு சொல்லி பஞ்சு டைலாக் பேசுறதுன்னா பெரிய ஹீரோவாடா நீ? இது நீ பார்வதி கப்பா நீ நின்றுருந்தனா நான் வந்து பாராட்டிருப்பேன் தூக்கி, சூப்பர்ரா சபரி அப்படின்ட்டு. பார்வதி கப்பா என்ன புடுங்கியா போயிருந்த? எவ்வளோ வைலன்ஸ் சால்வ் நடந்தது, எங்கே போயிருந்த? அதே மாதிரி முதல் ரவுண்ட் நீங்கள் நான் வச்சு பாருங்க, நேற்று டாஸ்கில் அமுக்குனாங்க இல்லை சபரியை, அப்போ அந்த மூதேவிக்கு சொரணம் இல்லை. பார்வதி அடுத்து அவனை காப்பாற்றலை, கமருதீனை காப்பாற்றணுன்னே அந்த மூதேவிக்கு பிரச்சனை சபரிக்கு. அப்போ பார்த்துக்கோங்க, விக்ரம் ஆதிரை அடிச்சியே தூக்கி போட்டு கீழே தள்ளினியே யானைக்குட்டி, அவ்வளோ தூரம் பண்ணிட்டு இப்போ உட்காந்து சிவாஜி கணேசன் மாதிரி ஆனால் சொல்கிறேன்டா, பார்வதி கமருதீன் கெட்ட கேடு கட்டவங்கடா. அவங்க வெளியே போனாச்சும் ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணி பொழைச்சிப்பாங்கடா. ஆனால் சபரி விக்ரம் நீ வெளியே போய் உருப்படவே மாட்டீங்கடா. அப்படி ஒரு நடிப்பு. சாண்ட்ரால நீ உருப்படவே மாட்டேன் வெளியே போய். அதாவது கெட்டவங்க, நான் இப்போ கெட்டவன் இப்படி தான் பண்ணியிருக்கேன்னு சொல்லி உண்மையாக ஃபேக்காக இருக்கிறவங்க ரியல் அவங்கள கூட விட்டுறலாம், ஒத்துக்கலாம், விட்டுறலாம். ஆனால் நாங்களாம் சிவாஜி கணேசன் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலி பிம்பம் போட்டு இருக்காங்க தெரியுமா, அவங்க ரொம்ப டேஞ்சர். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது தெரியாமல் தான் முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க வெளியே ஒரு குரூப். அதுக்கடுத்து கேளுங்க, இதெல்லாம் முடிஞ்சு எல்லாம் போயிட்டாங்க. காலைல ஏஞ்சோடனே பெரிய பிரச்சனை, காணாம வந்து கொண்டு வந்துட்டார். என்ன எம்முடா நீங்கள் தான் பண்ணி பயங்கர தட்டி விட்டு காஃபியெல்லாம் தட்டி விட்டார் போய் பார்வதி அடிக்க போயிட்டார் காணாம. நீ பண்ணது தப்பு பார்வதி, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்டார். நறுக்குன்னு கேட்டார். வெரி குட், சூப்பர் காணா வினோத். கேளுங்க, நறுக்குன்னு கேளுங்க அந்த மூதேவிங்களுக்கு. அதை எப்படி தள்ளி விடலாம்? அப்போ இந்த சபரி விக்ரமோட கெட்ட வார்த்தை நார்மலைஸ் பண்ணுறான், நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்றான். அப்போ அந்த வேர்டு எவ்வளோ விட்டா பார்த்தீங்களா விக்ரம், சபரி எப்படி கத்துனான், அதெல்லாம் தப்பு இல்லையா? சாண்ட்ரா விட்டா அந்த ஒரு வார்த்தையை யாரும் பேசவே இல்லையே. காமருதி காமன் அலைகிறீங்க, இந்த ஓனக்கிளி ஓனக்கிளின்னு சொல்லிட்டு இருந்து திவ்யா சாண்ட்ரா பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கலையே, என்ன பிடிங்கிட்டு இருந்தீங்க? நியாயமாக இருந்தால் தராசு ரெண்டு பக்கமும் பார்க்கணும்டா, அதை என்ன ஒரு சைடில் மட்டும் பார்க்குறீங்க? இன்னொரு அதையும் கேட்டார், அவங்க பண்ணது தப்பு தான், இவங்க பண்ணது தப்பு தான், ஒரே மனுஷன் பேசுனது இவன் தான். மற்ற எல்லாருமே பார்வதி பக்கம் இதை திருப்பி பார்வதி கமலுக்கு வெளியே அனுப்பணுன்றது மட்டும்தான். திருப்பி காலைல காஃபி போட்டு குடிச்சிட்டு இருக்காங்க. அப்பயும் வந்து அந்த அம்மா ஓடுது அப்படியே பின்னாடி திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம். அப்புறம் பிக் பாஸ் என்ன பண்ணுறாரு, கன்ஃபெஷன் போட்டு சாண்டியா சாண்டி நீ கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து உங்கள் பசங்களுக்குலாம் அதை பார்க்க மாட்டாங்க, கவலைப்படாதீங்க, நாங்கள் சொல்லிட்டோம் முன்னாடியே ஸ்கிரிப்டட் தானே, உங்கள் அம்மா கீழே உள்ள போனால் டிவியை காட்டாதீங்க பிரதமர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம், அதுக்காக உங்கள் பிள்ளைங்க பார்க்க மாட்டாங்க, கவலைப்படாதீங்க, நடிக்கிறது போதும், ஏன்ட்டே நடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு வச்சு அந்த அம்மாவை வந்து உப்பு ஜு ஜு அதெல்லாம் பயப்படாதீங்க, அவங்க அப்படிதான். இல்லை பாரதியுடைய கண்ணை கலக்கினப்பே நான் வந்து ஆ பா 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 இந்த மாதிரி பாரதி கண்ணை கலக்கிறது நடிச்சாங்களாம், வருத்தப்பட்டாங்களாம். ஓ யோ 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 அம்மா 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 கன்ஃபர்சன் ரூமில் கூப்பிட்டு இவர் சொல்கிறார் அதெல்லாம் டெலிகாஸ்ட் ஆகாது, கவலைப்படாதீங்க. இல்லை அவங்க ஒரு மாதிரி சை. நான் இப்பயே சொல்கிறேன், விக்ரம் சபரி வெளியே போனால் உருப்பட மாட்டாங்க, கேடு கட்டவங்க. பாரதி கமருதனாச்சு இவனை கேடு கட்டவங்க தான். ஆனால் அதை சொல்லிட்டாங்க, நான் அந்த கெட்டவங்க தான், கேடு கட்டவங்க தான், அதுக்காகவே அவங்களுக்கு ஏதாவது கிடைக்கும், உண்மையாக இருக்காங்க அப்படின்ட்டு. இந்த குரூப் இருக்கு பாருங்க, சாண்ட்ரா, அப்புறம் விக்ரம், இது அப்புறம் இன்னொன்று காரியம் கேளுங்க. இதை பார்த்தோன்னே எல்லாருமே நியூட்ரலாக இப்போ திடீர்னு சமூக போராளிகள் வந்துட்டு ஐயோ ரெட் கார்டு ரெட் கார்டு காலில் இருந்து கொடுங்கடா, கண்டிப்பாக கொடுக்கணும். Parvathy Kamaruddin needs to be evicted, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. I am not normalising that act. வெளியே போகணுண்டா அவங்க. ஆனால் சாண்ட்ரா அவங்க விக்ரம், சபரி இவங்கெல்லாம் தூக்கிட்டு நீங்கள் ரெட் கார்டு கொடுங்க, நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன். ஓகே, அதுதான் உண்மை. நியாயமாக பேசுங்க, சொம்பு அடிக்காதீங்க ஒருத்தவங்களுக்கு. தயவு செஞ்சு நியாயமாக பேசுங்க. எல்லாமே தரசாதீங்க. இப்பயும் நான் நியாயமாக தான் பேசுகிறேன், சரியா? விஜய் சேதுபதி வந்து அவருடைய முடிவு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு கார்டு வந்து எடுத்து வச்சிருக்காங்க. டபுள் எவிக்ஷன் தான் இன்னைக்கு பிளானு, சரியா? அது பார்வதி கமருதீனை நார்மலாக எடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல, இன்னும் அந்த நியூஸ் வரல. பட் கமருதீன் உறுதியாக வந்து தூக்க போகிறாங்க எவிக்ஷனில். அப்புறம் பாரதிக்கு ஒரு வார்னிங் கொடுக்க போகிறாங்கன்றது தான் வெளியே வருது, சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வரவேற்கப்படுகிறது. நீங்கள் என்ன வேணாலும் திட்டுக்கோங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. நான் உண்மை பக்கம் தான் எப்பயும் நிற்பேன். I stand for the truth அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன்.